பழனிக்குமார், நான் South Indian Defence Supplier Association one of the director.
Major Madankumar, ஓய்வு பெற்ற இராணுவ அதிகாரி, இதோடைய அமைப்போடைய அட்வைசரி கமிட்டி.
சத்யநாராயணன், சுதேசி ஜாகரன் மஞ்ச் அமைப்பினுடைய மாநில அமைப்பாளர், நம்ம அசோசியேட் பார்ட்னர்ஸ்.
பேர் கிருஷ்ணன், சிடாவுடைய எக்ஸிக்யூட்டிவ் கமிட்டி மெம்பர்.
ஆரம்பிங்களா? அனைவருக்கும் வணக்கம், காலை வணக்கங்கள், ஜெய்ஹிந்த். South Indian Defence Start Up Suppliers அசோசியேஷனுடைய ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் நிறுவப்பட்ட ஒரு ஆர்கனைசேஷன். அதோடைய சார்பாக நம்ம இப்போது டிசம்பர் நாலு டு ஆறு கோயம்புத்தூரில் ஒரு டிஃபென்ஸ் எக்ஸ்போ கண்டக்ட் பண்ணுறோம். ஸோ அதோடைய டைரக்டர் திரு பழனி அவர்கள் இந்த அமைப்பை பற்றி உங்களுக்கு ஒரு அறிமுகம் செய்வார்.
South Indian Defence Supplier and Start Up அசோசியேஷனுங்கிறது ஐடெக்ஸ் சே சேலஞ்ச் வின்னர்ஸ்னால அமைக்கப்பட்ட அசோசியேஷன். ஐடெக்ஸுங்கிறது defence start up challenge, D P S Us, அதாவது கவர்மெண்ட் ஹெச்ஏஎல், டிஆர்டிஓ, அப்புறம் அந்த மாதிரியான டிபிஎஸ்யூஸில் சம் ப்ராப்ளம் எல்லாமே வந்து ஓப்பன் ஸ்டேட்மெண்ட்டாக பண்ணுவாங்க. அதுக்கான அந்த ஓப்பன் ஸ்டேட்மெண்ட்டை யார் வேணாலும் வெப்சைட்டில் வந்து அதுக்கான சொல்யூஷன் கரெக்டாக கொடுத்தா அந்த ப்ராஜெக்டே வந்து கவர்மெண்ட் ஃபிஃப்டி பர்சன்டேஜ் கிராண்ட் கொடுக்குறாங்க. ஃபிஃப்டி பர்சன்டேஜ் கம்பெனி கான்ட்ரிபியூஷனில் அந்த ப்ராஜெக்ட்டை வந்து பண்ணி கொடுப்பாங்க. அது வந்து இந்தியன் ஆர்மி, நேவி, ஏர்ஃபோர்ஸுங்கிற எல்லா விதமான செக்டார்ஸ்லேயும் அது இருக்கும். இந்த அசோசியேஷன் வந்து ஃபுல்லாமே இந்த சேலஞ்ச் வின்னர்ஸ்னால ஆரம்பித்தோம். ப்ளஸ் இதோட சப்மெண்டர் எல்லாமே போட்டு இப்போ தமிழ்நாடுல ஒரு டிஃபென்ஸ் காரிடாரில் இந்த அசோசியேஷனுக்காக ஒரு அறுபத்தஞ்சு ஏக்கர் லேண்ட் அலாட் பண்ணாங்க. அந்த லேண்ட் அலாட் பண்ணல மாண்புமிகு முதல்வர் அவர்கள் வந்து கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு கம்பெனிக்கு பக்கம் எங்களுக்கு அலாட்மெண்ட் லெட்டர் வந்துருச்சு. இன்னும் ஒரு ஆறு கம்பெனிக்கு, இன்னும் ஒரு பதினஞ்சு கம்பெனி வெயிட்டிங்கில் இருக்குது. அது வந்ததுக்கப்புறம் இங்கே தமிழ்நாடு டிஃபென்ஸ் காரிடாரில் நாங்கள் ஒரு டிஃபென்ஸ் கிளஸ்டரே ஃபார்ம் பண்ணுறோம். அதாவது அந்த டிஃபென்ஸ் கிளஸ்டரில் வந்து கம்ப்ளீட்டாக ஏஐஎம்எல், மெல எலக்ட்ரானிக்ஸ், மெக்கானிக்கல்னு ஒரு கம்ப்ளீட் எல்லாமே ஒரே ரூஃப்லேயே ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் ஏக்கர்ஸ் பக்கம் ஒரே ரூஃப்லேயே இருக்கும். இப்போ ஜி
இப்போ நம்ம இந்தியாவுடைய பாதுகாப்பு தளவாடங்கள், அதாவது இராணுவத்துக்கு பயன்படுத்தக்கூடிய தளவாடங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி முப்பதில் மூணு லட்சம் கோடி அப்படின்ற அளவுக்கு நம்ம டார்கெட் வச்சுருக்கோம். இப்போ அந்த மூணு லட்சம் கோடியில் கிட்டத்தட்ட ஒரு எண்பத்தி ஏழு சதவீதம் அப்படின்றது நம்ம இறக்குமதி செஞ்சிட்ருக்கோம் வெளிநாடுகள்லேருந்து. இப்போ அது மாறணும் அப்படின்றது தான் பிரதமர் அவர்களுடைய சுயசார்பு ஆத்ம நிர்பார் பாரத், குறிப்பாக டிஃபென்ஸில் நமக்கு வந்து தேவைப்படுது. ஏன்னா ரெண்டு காரணங்கள். ஒன்று, நம்மளுடைய அந்நிய செலவாணி வெளியில் போகக்கூடியது நம்ம கையில் இருக்கும். ரெண்டாவது, நம்மளுடைய யுத்தங்கள் இப்போ சமீப காலமாக நம்ம பார்த்தோம் ஆப்ரேஷன் சிந்தூரில் அப்படின்ற போது இன்னொரு நாட்டை நம்பி நம்ம இராணுவ தளவாடங்களை நம்பிட்டு இருக்க முடியாது. ஸோ நம்மளுடைய இராணுவ தளவாடங்கள் அப்படின்றது தேவைப்படுது. ஸோ அப்போ தொழில் நகரமான தமிழகத்தோடைய தொழில் நகரமாக இருக்கக்கூடிய கோயம்புத்தூர் இதில் வந்து மிக மிக ஒரு முக்கிய பங்கு வகிக்குது. ஏன்னா டிஃபென்ஸ் காரிடர் நம்ம இங்கே தான் ஆரம்பிக்கிறோம். ஸோ அந்த வகையில் இந்த மூணு லட்சம் கோடி நம்மளுடைய தேவை, அதில் வந்து கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஒரு லட்சம் கோடி நம்ம ஏற்றுமதிக்கான ஒரு டார்கெட்டையும் வச்சுருக்கிறோம். அந்த வகையில் இந்த அரசுகளுடைய முன்னெடுப்புகள் மட்டும் பத்தாது, தனியார் அமைப்புகள், தன்னார்வல அமைப்புகள் எல்லாருமே முன்னெடுக்கணும். ஸோ அந்த வகையில் தான் சிடாவோடைய இந்த எக்ஸிபிஷன் இந்த மூன்று நாட்களில் நம்ம பார்த்தோம் அப்படின்னா அரசு பொதுத்துறை நிறுவனங்கள், டிபிஓசிஸ்ன்னு நம்ம சொல்லுவோம். அதன் பிறகு தனியார் நிறுவனங்கள், இராணுவ பாதுகாப்பு தளவாடங்களில் ஏற்கனவே இருக்கக்கூடிய பெரு நிறுவனங்கள், சிறு நிறுவனங்கள், கோயம்புத்தூரை சுற்றி இருக்கக்கூடிய எம்எஸ்எம்இஸ், ஒரு எவ்வளோ எம்எஸ்எம்இஸ் இருப்பாங்க,
கிட்டத்தட்ட இப்போ நம்ம ஸ்டால் புக்கிங் வருது. இங்கே கிட்டத்தட்ட இங்கே மூவாயிரத்தி ஐநூறு எம்எஸ்எம்இஸ் மேலே இருக்காங்க.
மூவாயிரத்து ஐநூறு சிறு குறு நிறுவனங்கள் இப்போ சமீபத்தில் நம்ம பார்த்தோன்னா வெறும் கோயம்புத்தூரில் மட்டுமே இருக்கிறாங்க. இந்திய அளவில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஐம்பதாயிரத்துக்கும் அதிகமான நிறுவனங்கள் இருக்குது. இவங்க எல்லாரையும் ஒருங்கிணைச்சு ப்ளஸ் கல்லூரி, ஏன்னா கல்லூரியில் எல்லா கல்லூரிகளையுமே பார்த்தீங்கன்னா அந்த ஸ்டார்ட் அப் இன்குபேஷன் சென்டர்ஸ் வச்சுருக்கிறாங்க. ஸோ அவங்களையும் ஒருங்கிணைத்து தமிழ்நாடு ஸ்டார்ட் அப் ஃபவுண்டேஷன்ஸ் இவங்களையும் கூப்பிட்டுட்டு அரசு நிறுவனங்கள் எல்லாரையும் கூப்பிட்டு மூன்று நாட்கள் நம்ம இதை ஆர்கனைஸ் பண்ண போகிறோம். மறக்காமல் எல்லாரும் வந்து பங்கெடுத்துக்குங்க. இராணுவத்துக்கு தேவையான தளவாடங்கள் என்ன, தொழில்நுட்பங்கள் என்ன அப்படின்றத இராணுவத்தோடைய முப்படைகள் மற்றும் பொதுத்துறை நிறுவனங்கள் சொல்லுவாங்க. அதோடைய டிசைன், அதோடைய கண்டுபிடிப்பு, அதுக்கு தேவையான மெட்டல் என்ன அப்படின்றது எல்லாமே நம்ம வந்து அந்த இடத்துல லைவாக அவங்க வந்து இன்புட் கொடுப்பாங்க. அதே மாதிரி எம்எஸ்எம்இஸ்க்கு இப்போது ஒரு ஒரு நிறுவனத்தையும் தேடி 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 போகணும், டெல்லியில் இருக்குது, மும்பையில் இருக்குது, பூனேயில் இருக்குன்றதுக்கு பதிலாக எல்லாருமே இங்கேயே இருக்கிறதுனால அவங்களுடைய சந்தேகங்கள், அவங்களுக்கு உண்டான தொழில் வாய்ப்புகள் எல்லாமே இதை நேரடியாக அவங்க கற்றுப் பெறலாம். ஸோ இந்த முறை முதல் முறை ஆரம்பிச்சிருக்கோம். உங்களுடைய அனைவரோட ஆதரவு இதில் கண்டிப்பாக தேவை. நம்மளுடைய சுயசார்பு கொள்கை மற்றும் கோயம்புத்தூரை இந்தியாவுடைய நம்பர் ஒன் ஒரு டிஃபென்ஸ் காரிடராக மாற்றுறதுக்கு எடுத்திருக்கக்கூடிய முதல் ஸ்டெப்பு தான் இது. அடுத்த ஒரு ஏழு வருடங்கள் நம்ம எல்லாரும் தொடர்ந்து உழைக்கணும். இது சம்பந்தமாக ஜ சுதேசி ஜாகரண் மஞ்ச் சார்பாக அண்ணன் வந்து கொஞ்சம் டீட்டெயிலாக சொல்லுவார்.
சுதேசி ஜாகரன் மஞ்ச் இந்த அமைப்பு ஒரு தேசிய அளவில் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. சுதேசி அப்படின்னு சொல்லும்போதே பொருளாதாரத்தை மையப்படுத்தி அதில் தன்னிறைவு, வளர்ச்சி இதை மையமாக கொண்டுள்ள, நோக்கமாக கொண்டுள்ள ஒரு அமைப்பு. கடந்த ரெண்டாயிரத்தி ஒன்றில் கூட ஒடிஷாவில் சுதேசி மேளா நடந்தது. நம்மள பல பேருக்கு தெரிஞ்சிருக்கலாம். இதனுடைய நோக்கம் என்னவாருதுன்னு சொன்னால், கோயம்புத்தூரில் நடக்கக்கூடிய உள்ளூர் தொழில்கள், உள்ளூர் தொழில்நுட்பங்கள் இதெல்லாம் வந்து வெளியில் எக்ஸிபிட் ஆகிறதுக்கு ஒரு பெரிய வாய்ப்பாக அமைந்தது. அந்த சமயத்தில் இந்த தொழில் நிறுவனங்களுக்கு ஊக்கம் தர வகையில் அன்றைய தினம் பிரதம மந்திரியாக இருந்த மதிப்புமிகு திரு அடல் பிஹாரி வாஜ்பாய்ஜி அவர்கள் அந்த நிகழ்ச்சியில் வந்திருந்து மிகப்பெரிய அளவில் அதன் ஊக்கம் தரக்கூடிய ஊக்கம் தரக்கூடியதாக இருந்தது. ஆகவே ஸ்வதேசி ஜாகரன் மஞ்சினுடைய ஒரு நோக்கம் எப்படின்னா, எங்கேயுமே இந்த தொழில் வளர்ச்சிக்கு உள்ளூர் தொழில்கள் மூலமாக அது நடக்கும் பொழுது நம்முடைய பங்களிப்போ நம்முடைய ஒத்துழைப்போ தேவைப்படும் பொழுது நாம் கட்டாயமாக அதில் கூட இருக்கக்கூடிய ஒரு வழக்கம் சுதேசி அமைப்புக்கு உண்டு. அந்த வகையில் இந்த சிடா அமைப்பு செய்யக்கூடிய ஒரு ஏற்பாடு என்பது அவங்களுடைய நிகழ்ச்சி மட்டும் இல்லை, இந்த ஐயா குறிப்பிட்ட மாதிரி, மேஜர் சார் குறிப்பிட்ட மாதிரி கோயம்புத்தூருடைய வளர்ச்சிக்கு டிஃபென்ஸ் மூலமாக ஒரு எழுபத்தஞ்சாயிரம் கோடி ரூபாய் வரக்கூடியதுன்னு சொன்னால் நீங்கள் ஜஸ்ட் கற்பனை பண்ணி பாருங்கள், எவ்வளோ பெரிய அளவில் கோயம்புத்தூருடைய ஒரு பொருளாதாரம் உயரும், எத்தனையோ பேருக்கு வேலை வாய்ப்புகள் ஏற்படும். அந்த வகையில் இது ஒரு செல்ஃப் ரிலையன்ட் மோ அதாவது தன்னிறைவு பெற்றதாக மாறும் பொழுது எல்லாருக்குமே அது ஒரு வாய்ப்பாகவும் வளர்ச்சிக்கு உகந்த வகையில் இருக்கக்கூடிய வகையினால் இந்த விஷயத்தில் இயல்பாகவே சுதேசி அமைப்பு, சிடா அமைப்பு கூட நாம் இணைந்து இந்த விஷயத்தை முன்னெடுக்கிறோம். அதே முன்னாடி சொன்ன மாதிரி இங்கே வரக்கூடிய எல்லாமே கூட இம்போர்ட் சப்ஸ்டியூஷன், அதாவது வெளிநாடுகளிலிருந்து இறக்குமதி செய்யக்கூடிய வகையில் அதுக்கு ஒரு பொருத்தமான பல்வேறு விஷயங்கள் இங்கே நடக்க இருக்குது, புதிய கண்டுபிடிப்புகள் இருக்குது. ஆகவே அவர் மேஜர் சார் சொன்ன மாதிரி நீங்கள் எல்லாருமே நம்முடைய கோயம்புத்தூருடைய வளர்ச்சி பின்னணியில் இருக்கிறதுனால அவசியம் இதை வரணும். நீங்கள்லாம் வந்து இதை நம்முடைய பொதுஜனங்களுக்கு இதை கனெக்ட் பண்ணுற விதத்தில் உங்களுடைய பங்களிப்பு இருக்க முடியும். இந்த வேண்டுகோளோட நிறைவு செய்யும்.
இப்போது இன்னொரு விஷயம் என்ன பார்க்குறோன்னு பார்த்தீங்கன்னா, இனோவேஷன் அப்படின்றது ஒரு புது கண்டுபிடிப்பு அப்படின்றது இது நாள் வரைக்கும் டிஆர்டிஓ அப்படின்ற ஒரு அரசு நிறுவனம் மட்டுமே எடுத்து முன்னெடுத்து போயிட்டு இருந்தாங்க. இப்போது ஒரு ஸ்ட்ராட்டஜிக்கலாக நம்ம வந்து ஷிஃப்ட் பண்ணுறோம். இந்த இனோவேஷன் அப்படின்றது டிஆர்டிஓ ஒரு அரசு நிறுவனம் மட்டுமே பண்ணாமல் தனியார்கள், தனிநபர்கள், இப்போ அவர் பார்த்தீங்கன்னா டிஃபென்ஸ் பின்புலத்துலேருந்து வரவே இல்லை. ஐடெக்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்தியன் டிஃபென்ஸ் நேஷ்னல் லெவலில் நடக்கக்கூடிய ஒரு சேலஞ்ச் காம்படிஷனில் ஆயிரக்கணக்கான ஒரு இனோவேட்டர்ஸோட போட்டி போட்டு அவர் இப்போ ஜெயிச்சு ஒரு முக்கியமான டேங்கிக்கு தேவைப்படக்கூடிய ஒரு முக்கியமான பார்ட்ஸை வந்து அவர் சப்ளை பண்ணிகிட்டு இருக்காரு. இப்போ ஒரு சமீபத்தில் ஒரு கல்லூரி மாணவர், ரெண்டாவது படிச்சு second Sairam engineering காலேஜோட second year engineering student ஒரு கண்டுபிடிப்பில் ஆரம்பித்து அதில் ஜெயிச்சு ஒரு நிறுவனத்தையே ஆரம்பிச்சிட்டாங்க.
Second second year படிக்கிறது sir, Sairam engineering college student.
ஸோ இந்த டீசென்ட்ரலைஸ் பண்ணுறதுக்கு தான் இந்த ஒரு எக்ஸ்போ நம்ம கொண்டு வரோம். ஏன்னா கண்டுபிடிப்புகள் இன்னார் தான் செய்யணும், படித்தவர்கள் படிக்காதவர்கள் அப்படின்ற ஒரு அளவுகோல் இல்லாமல் எல்லாருக்குமான ஒரு பொதுப்படைத்தளமாக மாறி இருக்கிறோம். கிட்டத்தட்ட ஒரு எழுபத்தி ஏழு வருடம் கழித்து இது ஒரு மிகப்பெரிய ஷிஃப்டாக இருக்குது. ஸோ கடைசி நாள் அன்னைக்கு டிசம்பர் ஆறாம் தேதி அன்னைக்கு கோயம்புத்தூர் மற்றும் சுற்றி இருக்கக்கூடிய கொங்கு பகுதியில் இருக்கக்கூடிய எல்லா கல்லூரிகளுக்கும் நாங்கள் அழைப்பு விடுத்திருக்கோம். அவங்களுடைய மாணவர்கள் நேரடியாக வந்து பார்த்து இங்கே என்னென்ன தேவைப்படுது அப்படின்றத அவங்க புரிஞ்சுக்கிட்டு அதன் பிறகு அவங்களோட ஆராய்ச்சியில் ஈடுபட்டு இந்தியாவை ஒரு பாதுகாப்பு உற்பத்தியில் வெறும் உற்பத்தி மட்டுமே இல்லாமல் ஆராய்ச்சி மற்றும் புது கண்டுபிடிப்புகளை ஒரு மிகப்பெரிய வல்லரசாக உருவாக்கணும் அப்படின்றதுக்கான ஒரு பேஸாக நம்ம இந்த ஃபங்க்ஷனை வந்து வச்சுருக்கோம். பத்திரிகை நண்பர்கள் கேள்வி எதாக இருந்தால் மறக்காமல் கேளுங்க.
டிஃபென்ஸ் செக்டாரு பிஎஸ்யூலேருந்து யார் யார் வராங்க எக்ஸ்போக்கு?
பெல், பிஇஎம்எல், ஏர்ஃபோர்ஸ், அதுக்கப்புறம் டிபிஎஸ்யூஸில் டிஆர்டிஓ, இவங்க எல்லாருமே வந்து இந்த எக்ஸ்போவில் அவங்க இண்டிஜினியஸ் காம்பனண்ட், அதாவது எந்த ப்ராடக்ட் வந்து இம்போர்ட் பண்ணுறாங்க அந்த ப்ராடக்ட் எல்லாமே டிஸ்பிளே பண்ணுறாங்க. நெக்ஸ்ட்டு ஃபைவ் இயர்ஸ்க்கு எங்களுக்கு எது எது ரிக்யூர்மெண்ட்டான ப்ராடக்ட், இம்போர்ட்டட் ப்ராடக்ட்டில் எது ரிக்யூர்மெண்ட்டோ அதை டிஸ்பிளே பண்ணுறாங்க. இப்போ ஏதாவது ஒரு கம்பெனிஸ் எம்எஸ்எம்இ பார்த்தாங்கன்னா இந்த ப்ராடக்ட் என்னால் பண்ண முடியும் அப்படின்னா ஓப்பன் அவங்களோட வெப்சைட் டெண்டர்லேயே அவங்க அப்ளை பண்ணிக்க முடியும். பிஎம்எல் கிட்டத்தட்ட ஆயிரத்தி எட்நூறு ப்ராடக்ட், அடுத்த அஞ்சு வருஷத்துக்கு வேணுங்கிற ஆயிரத்தி எட்நூறு ப்ராடக்ட்டையும் டிஸ்பிளே பண்ணுறாங்க. ஃபைவ் பிஆர்டி சூலூர் அவங்க கிட்டத்தட்ட ஒரு அறுபது கோடி ரூபாய்க்கு மேலே வேணுங்கிற ரிக்யூர்மெண்ட்டான ப்ராடக்ட் இப்போ அதுவும் டிஸ்பிளே பண்ணுறாங்க. இந்த மாதிரி ஒவ்வொரு டிபிஎஸ்யூ டிஸ்பிளே பண்ணி டேரெக்டாக அந்த டிபிஎஸ்யூவே அவங்க அப்ளை பண்ணி ஓப்பன் டெண்டரில் அவங்க அப்ளை பண்ணலாம். அவங்களுக்கான சப்போர்ட்டுக்கு வந்து நாங்கள் என்ன பண்ணோம், எங்கள் அசோசியேஷனில் இந்த குவாலிட்டி கண்ட்ரோலை அந்த சப்போர்ட் வந்து நாங்கள் பண்ணுறோம். அதாவது ரிட்டையர்டு டிஜிக்கு குவாலிட்டி கண்ட்ரோலில் ஒர்க் பண்ணுவாங்க ஆர்மி நேவியில் எப்படி இந்த குவாலிட்டியை பீட் பண்ண முடியும் நம்ம, ஏன்னா இவங்க புதுசாக ஒரு இண்டஸ்ட்ரீஸ் வந்து டிஃபென்ஸ் பண்ணுறாங்க, அந்த குவாலிட்டி கிரேடை எப்படி கொண்டு போகணும்னு ஸ்டார்டிங் ப்ராஜெக்ட்லேருந்தே இவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க.
இப்போ கொச்சின் ஷிப் யார்டு கூட வராங்க. அவங்களோட தேவைகள் என்ன, ஷிப் இன்றைக்கி வரக்கூடிய காலங்களில் மிகப்பெரிய லெவலில் உலகத்தில் இருக்கக்கூடிய கப்பல்களை பராமரிக்கக்கூடிய ஒரு பணியை நம்ம எடுக்கிறோம். ஸோ அப்போ அரசு நிறுவனங்கள் எல்லாமே, பெரிய நிறுவனங்கள் எல்லாமே வராங்க.
செகண்ட்
அமைச்சர்களும் வந்திருக்க வேண்டியது, பட் பாராளுமன்றம் இப்போது தொடங்குறதுனால மத்திய அமைச்சரால் வர முடியல.
செகண்ட் டே வந்து சிப் ரிஜிஸ்டர் கம்பெனிலேருந்து வராங்க. சிப் சிப்பில் வேணுங்கிற இம்போர்ட்டட் எக்யூப்மெண்ட் என்னென்ன ரெக்யூர்மெண்ட்டோ அது வெண்டர் ரிஜிஸ்ட்ரேஷன் ஸ்டார்ட் பண்ணுறாங்க. ஒரு ஒன் ஹவர் செஷன் செமினார் கொடுக்குறாங்க எம்எஸ்எம்இயோட. எங்களுக்கு டோட்டலாக எங்களுக்கு அடுத்த எட்டு பத்து வருஷத்துக்கு என்ன ரெக்யூர்மெண்ட் இருக்குது, என்னென்ன கம்பெனி சப்ளை பண்ண முடியும்னு எம்எஸ்எம்இயோட ஒரு இன்ட்ராக்ஷன் ப்ரோக்ராம்ஸ் நடக்குது. அப்போவே வந்து அவங்க இங்கே இருக்க கம்பெனிஸ் எல்லாமே அவங்களோட ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணிருக்காங்க.
என்ட்ரி ஃபீ ஏதாவது இருக்கா?
இல்லை என்ட்ரி ஃப்ரீ.
இல்லை இல்லை, என்ட்ரி ஃபீ எதுவுமே கிடையாது. அதான் பொதுமக்களுக்கு இண்டஸ்ட்ரி இருக்கிறதுனால பொதுமக்களுக்கு முதல் இரண்டு நாள் அப்படின்றது இது. ஏன்னா மாணவர்களுக்கு அந்த இது வேணும். அடுத்த முறை மேபி ஒரு ஒரு நாள் எக்ஸ்டெண்ட் பண்ணி பொதுமக்களுக்கான ஒரு ஒரு நாள் ஒதுக்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த முறை பொதுமக்களுக்கு இது கிடையாது.
Thank you.
ஆ இதோட சிடா அமைப்போடைய ஃபர்ஸ்ட் எக்ஸ்போ எங்களோட கோயம்புத்தூரில். இது எப்பயுமே சென்னையில் நடக்கும், பெங்களூர் போன்ற நகரங்கள் தான் நடக்கும். ஸோ இந்த முறையை நாங்கள் வந்து ரொம்ப புஷ் பண்ணி சரி கோயம்புத்தூர் எக்ஸ்க்ளூசிவாக கொண்டு வரணுன்றதுக்காக இப்போ கோயம்புத்தூரில் பண்ணோம். வருட வருடம் இனிமேல் நடக்கும் சார்.
Sir, வேலை வேலை வாய்ப்பு கிடைக்குன்னீங்களே, எப்பேற்பட்ட வேலை வாய்ப்பு?
ஐயா, ஒரு ஒரு டிஃபென்ஸ் மேனுஃபேக்சரிங் எடுத்தீங்கன்னா இப்போ ஏற்கனவே இருக்கக்கூடிய நிறுவனங்கள், பம்ப் செட் நிறுவனங்கள் இருக்காங்க, கிரைண்டர் நிறுவனங்கள் இருக்காங்க. இப்போ அந்த தொழிலை நசுங்குது. அதுக்கு ஆல்டர்னேட்டிவாக இந்த புது தொழில்கள் வரும்போது பார்த்தீங்கன்னா இப்போது சமீபத்தில் கோயம்புத்தூர் சேர்ந்த ஒருத்தர் ட்ரோன் தயாரிப்பில் ஈடுபட்டார். இப்போ மட்டுமே கடந்த ஒரு ஒரு வருடத்தில் மட்டுமே ஐம்பதுக்கும் அதிகமான ட்ரோன் டெக்னீஷியன்ஸ், ட்ரோனை உருவாக்குறதுக்கான தொழில்நுட்ப வல்லுநர்கள் அவர் வேலைக்கு எடுத்திருக்கிறாரு. ஸோ இது வர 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 நம்ம பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு ஒரு நிரந்தர வேலைவாய்ப்பு. அதே மாதிரி இத்தனை நம்ம ஒரு நம்பர் சொல்லி சொல்ல முடியாது, பட் ஒரு கணிசமான வேலைவாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். அதில் இராணுவ தளவாடங்கள் அப்படின்றது மார்க்கெட் சம்மந்தப்பட்டது கிடையாது. ஒரு வருடம் அதிகமாக போகும், ஒரு வருடம் கம்மியாக வரும்னு சொல்லிட்டு நிரந்தரமான தேவை என்றைக்குமே நம்ம இராணுவத்துக்கு அதிகமாக இருக்குது, வெளிநாடுகள் நமக்கு இருக்காங்க. ஸோ அந்த வகையில் பார்த்தீங்கன்னா பெரிய வேலைவாய்ப்பை நிச்சயமாக அது கோயம்புத்தூரில் உருவாக்கும்.
ஸோ ஆல்ரெடி நம்ம கோயம்புத்தூரில் டிஃபென்ஸில் மேனுஃபேக்சரிங் பண்ணிகிட்டு இருக்காங்க. அதெல்லாம் நம்ம எக்ஸ்போர்ட் பண்ணுறோமா இல்லை நம்ம இது
ஆ எக்ஸ்போர்ட் நிறையா பண்ணிகிட்ருக்கோங்க. எக்ஸ்போர்ட் நிறையா பண்ணிகிட்ருக்கோங்க. குறிப்பாக சில தொழில்நுட்பங்கள், இப்போது உதாரணத்துக்கு டி நைன்ட்டி அப்படின்ற ஒரு டேங்க் நம்மக்கிட்ட இருக்குது. அது ரஷ்யா தயாரிப்பது. இப்போ அதை நம்ம ஆவடியில் இந்தியாவில் தயாரிச்சுட்டு இருக்கோம். இப்போ இங்கே தேவைப்படக்கூடிய அதே உதிரி பாகம் தான் ரஷ்யாவுக்கும் தேவைப்படுது. ப்ளஸ் அந்த டேங்கை ரஷ்யா கிட்ட இருந்து வாங்கின அனைத்து நாடுகளுக்கும் தேவைப்படுது. அதுக்கு வந்து டைரக்டரேட் ஆஃப் சானிடைசேஷன் அப்படின்னு தனியாக ஒரு டிபார்ட்மெண்ட் இருக்குது. அந்த அரசு அதிகாரிகள் நம்ம கூப்பிட்ருக்கோம். ஸோ இது ஒன்ஸ் நம்ம நமக்கு பண்ணக்கூடிய தளவாடம் அப்படின்றது இந்தியாவுடைய நட்பு நாடுகள் ஒரு முப்பது முப்பத்தைந்து நாடுகள் இருக்காங்க. அவங்களுக்குமே பார்த்தீங்கன்னா இதுக்கு நிச்சயமாக தேவைப்படும். ஒரு ஆர்டர் வந்து பெரிய லெவலில் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது.
கோயம்புத்தூரில் சார்?
ஆ கோயம்புத்தூர் பண்ணிகிட்டு இருக்காங்க, இப்போ பண்ணிகிட்டு இருக்காங்க. நீங்கள் எக்ஸ்போ அன்றைக்கி வர அன்றைக்கி உங்களுக்கு டீட்டெயில் எடுத்து கொடுக்குறோம் நான் உங்களுக்கு.
Combat, non combat.
ஆ இன்னொரு இது கிருஷ்ணன்ஜி சொன்னது, இதில் வந்து ரெண்டு விதமாக நாங்கள் வந்து பார்க்குறோம். ஒன்று வந்து இராணுவ தளவாடங்கள், இராணுவத்துக்கு தேவைப்படக்கூடிய கன்னில் ஆரம்பித்து மிசைல்ஸ்லேருந்து தேவைப்படக்கூடிய காம்பனன்ட்ஸு. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு நான் காம்பேட் ரெக்யர்மெண்ட்ஸ் அப்படின்றது இருக்குது. அதாவது யூனிஃபார்ம்ஸு, உங்களுடைய ஆமாம் ஆமாம் உங்களுக்கு டிஷர்ட்ஸ் இருக்குது, அவங்களுடைய ஷூஸ் இருக்குது, தெர்மல் வேர் இருக்குது.
டிசி டிசி
அதன் பிறகு பார்த்தீங்கன்னா அவங்க வாங்கக்கூடிய ரேஷன், உணவு, நம்ம அன்றாடம் பயன்படுத்தக்கூடிய அரிசி பருப்புலேருந்து எல்லாமே இராணுவம் வாங்கிட்டு இருக்காங்க. ஸோ இதுவுமே பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு இதோடைய அவேர்னஸ் தெரியாது, அது எப்படி போய் அப்ரோச் பண்ணுறது. உதாரணத்துக்கு முட்டை, முட்டை கோழி இறைச்சி ரெண்டுமே வந்து இந்திய இராணுவம் தான் மிகப்பெரிய கஸ்டமர் இந்தியாவிலேயே. பட் இங்கே இருக்கக்கூடிய நிறைய பேருக்கு தெரியாது. ஸோ அவங்களுக்கும் ஒரு நேரடி வாய்ப்பாக இராணுவத்தில் இராணுவ தளவாடங்கள் அல்லாமல் அல்லாத மிச்ச இப்போ நிறையா பொருட்கள் இருக்குது. அதோடைய டெண்டரில் எப்படி பங்கேற்கிறது, அந்த பிஸ்னஸ் ஆப்பர்ச்சுனிட்டிஸை எப்படி கொண்டு வர்றது, அந்த மாதிரி இதையும் வந்து இந்த முறை முதல் முறையாக நம்ம ட்ரை பண்ணுறோம். ஸோ இதோடைய ரெஸ்பான்ஸை பொறுத்து நம்ம அடுத்தடுத்தது இப்போ பார்த்தீங்கன்னா இராணுவத்தில் சோலார் அப்படின்றது மிகப்பெரிய ஒரு ப்ராஜெக்டாக இருக்குது. அடுத்த ஐந்து வருடங்களில் கணிசமான சோலார் எனர்ஜியை கொண்டு வரணும்னு இருக்காங்க. ஸோ சோலார் மேனுஃபேக்சரர்ஸை கூப்பிட்றோம். இராணுவத்தில் பார்த்தீங்கன்னா வீரர்களுக்காக செய்யப்படக்கூடிய கிச்சன், அதோட கிச்சன் எக்யூப்மெண்ட்ஸ் நிறையா இருக்குது. ஸோ கிச்சன் எக்யூப்மெண்ட்ஸ் நம்ம பார்த்தோம்னா Coimbatore one of the leading city, அதிகமான உற்பத்தியாளர்கள் இங்கே இருக்கிறாங்க. கிச்சன் மாடர்னைசேஷன், ரேஷன், இறைச்சி, கோல்ட் ஸ்டோரேஜில் இருக்கக்கூடிய ஃப்ரோசன் ஃபுட்ஸு. இப்போ சமீபமாக பார்த்தீங்கன்னா நம்ம மில்லட்ஸ்ன்னு சொல்லக்கூடிய நவதானியங்கள் நம்ம அதிகமாக ப்ரொமோட் பண்ணுறோம் இராணுவத்தில். ஸோ அதோடைய சப்ளை. ஸோ இது மாதிரி எல்லாத்தையுமே ஒரு த்ரீ சிக்ஸ்டி டிகிரி கொண்டு வரும். இது இதுவரை டிஃபென்ஸ் எக்ஸ்போ அப்படின்றது வெறும் இராணுவ தளவாடங்கள் சம்மந்தப்பட்டதாக இருக்கும். நாங்கள் இந்த முறை கொஞ்சம் இந்த இதையும் நம்ம எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு சம்மந்தப்பட்ட அதிகாரிகளையும் நம்ம கூப்பிட்டுருக்கோம். அதுக்கு உண்டான டெண்டரிங் ப்ராசஸ் என்ன, எப்படி பங்கேற்கணும், எப்படி நீங்கள் சப்ளையராக இராணுவத்துக்கிட்ட ரிஜிஸ்டர் பண்ணணும் அப்படி போன்ற விஷயங்களையும் இந்த முறை விளக்க இருக்கிறோம். ஸோ அது வந்து ஒரு பெரிய பிஸ்னஸ் ஆப்பர்ச்சுனிட்டி. பாதுகாப்பு தளவாடங்களில் சாராத ஒரு அமைப்புகளுக்கும் நிறுவனங்களுக்கும் இது ஒரு பெரிய பிஸ்னஸ் ஆப்பர்ச்சுனிட்டி அமையும்.
வேறு ஏதாவது கேள்விகள் இருக்குங்களா?
ஏதாவது டார்கெட் ஏதாவது வச்சுருக்கீங்களா? இத்தனை எம்எஸ்எம்இ இவ்வளோ அந்த டார்கெட் ஏதாவது?
இப்போ நம்ம எவ்வளோ பேர் எதிர்பார்க்குறோம்? முப்பதாயிரம் பேர் கிட்ட எதிர்பார்க்குறோம் இல்லைங்களா? ஃபுட்பால்.
Thirty thousand.
So பார்வையாளர்கள் இதில் சம்மந்தப்பட்டவங்க ஒரு முப்பதாயிரம் பேர் நம்ம எதிர்பார்க்குறோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எம்எஸ்எம்இஸ்க்கு இப்போது ஸ்டால் போடக்கூடிய ரெஜிஸ்ட்ரேஷன்ஸ் இருக்குது நம்மக்கிட்ட. அது தவிர ஸ்டால் போடாத பல பேர் வராங்க. இந்த ஆறாம் தேதி நம்ம முடியும் தருவாயில் இதற்கான டைரக்டரி நாங்கள் உங்களுக்கு பப்ளிஷ் பண்ணிடுவோம். எவ்வளோ பேர் வந்திருக்கிறாங்க, எத்தனை எம்எஸ்எம்இஸ் இருக்காங்க.
இல்லை, டார்கெட் ஏதாவது வச்சுருக்கீங்களா?
இல்லை, இது முதல் முறை பண்ணுறதுனால ஒரு அக்ரெசிவான டார்கெட் எடுக்கல. இந்த முறை ப பண்ணுறதை வச்சு அடுத்த முறை நிச்சயமாக ஒரு டார்கெட் எடுப்போம்.
Seminars being.
ஆ அது ஒரு கருத்தரங்குகள் இருக்குது. ஒரு ஆறு கருத்தரங்குகள் இருக்குது. அந்த கருத்தரங்குகள் வந்து துறை ரீதியாக சம்மந்தப்பட்டது. ட்ரோன் அப்படின்றது இன்றைக்கி மிக முக்கியமான ஒரு பங்காக இருக்குது இராணுவத்தில். சமீப மூணு யுத்தங்களில் பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும், ட்ரோன் மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துது. ஸோ ட்ரோனுக்கு அப்படின்னு சொல்லி ஒரு கருத்தரங்கு சம்மந்தப்பட்ட வல்லுநர்கள். அதன் பிறகு பார்த்தீங்க அப்படின்னா கப்பல் கட்டமைப்பு மற்றும் பராமரிப்பு, ஐயா சொன்ன மாதிரி அந்த கொச்சின் ஷிப்யார்டோடைய ப்ரைவேட் இதை நம்ம எடுத்துகிட்டு வரோம். அதுக்கு ஒரு கருத்தரங்குகள் இருக்குது. ஒரு டிஃபென்ஸ் மேனுஃபேக்சராக நம்ம எப்படி மாறலாம்? நான் ஏற்கனவே ஒரு துறையில் இருக்கேன், மெஷினிங் பண்ணிக்கிட்டு இருக்கேன், இல்லை நான் வந்து ஒரு கிரைண்டர் தயாரிப்பில் இருக்கிறேன், ஒரு பம்ப் செட் தயாரிப்பில் இருக்கேன், நான் இப்போ புது இதுக்கு வரணும் அப்படின்ற போது அந்த டிரான்சிஷன் எப்படி பண்ணலாம், அங்கே வாய்ப்புகள் என்ன இருக்குது அப்படி இருக்கான கருத்தரங்குகள். ஏன்னா நிறைய பாலிசி மாறி இருக்குது. இஎம்டி டெண்டருக்கு உண்டான இஎம்டி பல வந்து வே ஆஃப் பண்ணியிருக்கிறாங்க. எம்எஸ்எம்இஸ்க்குன்னு சொல்லி பல சலுகைகள் இப்போ அரசாங்கம் கொடுத்துருக்காங்க. அதற்கான ஃபண்டிங் எப்படி கொண்டு வரலாம், தனியார் அமைப்புகளோட ஃபண்டிங் என்ன, அரசாங்கத்தோட உதவிகள் என்ன, ஐடெக்ஸ்னா என்ன, இந்தியன் டிஃபென்ஸ் ஸ்டார்ட் அப் சேலஞ்ச்னா என்ன, அதில் எப்படி பங்கு இருக்கிறது அப்படின்னு போன்ற ஒரு ஐந்து தொழில்நுட்ப கருத்தரங்குகள் இந்த எக்ஸிபிஷன் நடக்கும்போதே பேரலாக நடக்கும். அதுவும் நடக்கும் நாலு அஞ்சு ஆறு. ஸோ அதுலேயுமே மாணவர்கள், கல்லூரிகள், இல்லை புதுசாக வரவங்க, எனக்கு எந்த பேக்ரவுண்டுமே இல்லை, நான் ஏதாவது புதுசாக சாதிக்கணும்னு நினைக்கிறேன், எனக்கு ஒரு ப வேணும், ஒரு ஒரு அறிமுகம் வேணும் அப்படின்றவங்களுக்கும் இந்த கருத்தரங்குகள் நிச்சயமாக நல்ல ஒரு பெனிஃபிட்டை கொடுக்கும். ஓகே, பத்திரிகையாளர் சந்திப்பை க்ளோஸ் பண்ணலாம். அனைவருக்கும் நன்றி, வணக்கம். ஆ போட்டோ
இன்விடேஷன் எதாவது இருக்கா சார்?
ஆ இருக்கேன், கொடுத்தேன்.
அவர் அஞ்சு ரூபா.
பேம்ப்ளெட் பிரிண்ட் அவுட் இருக்குங்களா? ஆ எடுத்துக்கோங்க.
குமார்ஜி, உங்கள்கிட்ட இது இருக்கா ப்ரௌசர் இருந்தது?
ஆ ஒரு ஜஸ்ட் ஒரு ஃபோட்டோக்கு மட்டும், ஃபோட்டோக்கு மட்டும் தான். ஒரு நின்று நின்றுட்டு ஒரு ஃபோட்டோ.